Hello everyone, welcome to SHA Fashions. ஒரு சூப்பரான ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலோட இந்த வீடியோவில் நம்ம வந்து சாரீஸ் எல்லாமே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். வெரி வெரி ஒரு சூப்பரான சான்ஸ் இது. Four fifty rupees free delivery. எல்லாமே ஒரு ப்ரீமியம் செமி டோலா சாரீஸ். உங்கள் வார்ட்ரோப்பை நீங்கள் பியூட்டிஃபுல் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான chance. Across Tamil Nadu next day delivery. Don't miss this super chance. Four fifty rupees free delivery all over Tamil Nadu. If you like the sarees, you can contact with the number provided in the screen, six three eight four two double four five seven nine, SHA Fashions. இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான சாரீஸ் இந்த வீடியோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் யாருக்காவது சாரீஸ் gift பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம மொழியை மூலமாக நீங்கள் கண்டிப்பாக gift பண்ணலாம். உங்களோட நேம் அண்ட் அட்ரஸ் போட்டு நாங்கள் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ நீங்கள் gift பண்ணுறதுனாலும் நம்ம SHA FASHIONS மூலயமா மற்றவங்களுக்கு gift பண்ணவும் இந்த சான்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thread cotton sarees, tissue cotton sarees, dola cotton sarees எல்லாமே ரொம்ப ரொம்ப அன்பிலீவபிள் ப்ரைஸில் ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா கலெக்ஷன்ஸும் பாருங்கள். உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம SHA FASHIONS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட friends and families, colleagues and ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. Thank you so much.